யாழ்ப்பாணம் மீசாலையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Edgware வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுதபிள்ளை சுகர்ணன் அவர்கள் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுதம் பிள்ளை ராஜபூபதி தம்பதிகளின் பாசமிகு இரண்டாவது மகனும், யோகராஜா மாலினி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மருமகனும், ஜனனி அவர்களின் அன்பு கணவரும், சியாம், ஹரிஷ், ஹாசினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுகந்தன், சுகுணன், சுகிர்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், துஷ்யந்தன், சுகிர்தன், ஷியாமளன், Dr.தனேஸ்வரன், விஜயகுமார், தயாபரன், பிரதீபன், பிருந்தினி, ரூபினி, மயூரி, காயத்ரி, வினுஜா, ரம்யா, ரிஷாந்தினி, வினோதினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், நிதாசா, நிஷேஷ் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், கிருஷ்ணி, துவாரக், கிஷோன், அஞ்சனா, கதிர், ரிஷிக், ஜான்வி, ஜாத்ரன், தீரன், விஹான் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.